புயல் என்ற பெயரை மட்டும்தான் இழக்குது. கடற்கரை ஓரமாக மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக வந்துட்டே இருக்கும். மரக்காணம் அருகே போனோம்னா அங்கே ஒரு பெண்ட் இருக்கும். அதுல நேரடியாக அது கரையொட்டி போகாம ஏறிடும். ஏறி அப்படியே திருத்தணி வரைக்கும் அப்படியே உள்ளே போய்விடும். காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், திருத்தணி வரைக்கும் உள்ளே போய் அங்கே போய் ஆந்திர பிரதேசத்தின் தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். அப்படியே அது மீண்டும் கடலுக்குள் போக போகுது. கடலுக்குள்ள போய் மீண்டும் ஒரு ரவுண்ட் அடிச்சு 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிக்குள்ள மீண்டும் இலங்கை பக்கமே வரப்போகுது. இலங்கை வந்து மீண்டும் அரபிக்கடலுக்கு போக போகுது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி புயலா இல்லை, ஒரு லோ ப்ரெஷர் ஏரியாவோ அல்லது வெல்மார்க் லோ ப்ரெஷர் ஏரியாவோ வரப்போகுது.
ம்.
அதனால இந்த நிகழ்வு கடலுக்குள்ள இறங்குறதுனால மழையோட அளவு ஆந்திர பிரதேசத்துல தீவிரமா இருக்கும். அங்கிருந்து கொஞ்சம் தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சென்னை உள்ளிட்ட திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஆந்திர நீர் கொசத்தலை ஆற்றுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
சென்னையிலையும் நிறைய மழைப்பொழிவு பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாமே நாளை. ஆனா ஒண்ணு, இப்போ வேதாரண்யத்துல 25 சென்டிமீட்டர் பெய்தது. ஆனால் எங்க அங்க வெள்ள பாதிப்பு இல்லை. ஏன்னா திட்டமிடுதல் சரியா இருந்தா பாதிப்பு இருக்காது.
ம்.
அங்க ஏரியில் இருந்த தண்ணீரை கடலுக்கு திறந்து விட்டாங்க. ஊர்ல பெய்த மழையை அப்படியே ஏரிக்குள்ள விட்டு நிரப்பிட்டாங்க. டபுள்.